அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து அரசியல் கருத்து கணிப்புகள்லாம் ஒவ்வொரு பக்கமும் வந்துக்கிட்டே இருக்குது. விஜய்க்கு வந்து 40 to 40% வாக்குகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களில் அதுவுமே வந்து பரவிட்டு இருக்குது. விஜய்க்கு உண்மையிலேயே வந்து 40 to 40% வாக்குகள் வந்து கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அவர் தான் 2026 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இன்னைக்கு 40 to 40% வந்து ஒரு வாக்கு வந்து ஒரு கட்சிக்கு கிடைச்சது அப்படின்னா அது வந்து அறுதிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். திமுக அதே மாதிரி தான் ஆட்சி அமைச்சாங்க. இன்னைக்கு அதே ஒரு சூழல் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைச்சிருக்குது. இந்த 40 to 45% வாக்குகளை வந்து எப்படி விஜய் வந்து கொண்டு வருவார் அப்படிங்கிறத ஒரு இருக்கு இல்லையா? சும்மா வந்து விஜய் வந்து 40 to 45% வாக்கு வாங்குவார், 48 வாங்குவார், அவர் வந்து முதலமைச்சர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக நம்ம வந்து பேசிட்டு போக முடியாது. அதிமுக திமுகவினுடைய அந்த கோர் வாக்குகள் இருக்குல்ல, அடிப்படை வாக்குகள்னு ஒன்று இருக்கும்ல, அது மேக்சிமம் வந்து ஒரு 10 to 15% வாக்குகள் வந்து இருக்கும். அதை எந்த காலத்துலையும் வந்து மாற்றவே முடியாது. அவங்க ரெட்டலைக்குன்னா ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவாங்க, சூரியனுக்குன்னா சூரியனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட வாக்குகளை விஜய் உடைச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இந்த அரசியல் கருத்து கணிப்புன்னு சொல்லி போட்டாங்கல்ல 40 to 45 அந்த சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது. எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க அதிமுக திமுகவுக்கு ஒரு மாற்ற ஒரு அரசியல் வந்து இங்கே வேணும், ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. திமுக என்ன சொல்கிறாங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் இத்தனை லட்சம் கோடி கடன் வச்சுருந்தாங்க அப்படின்னாங்க. அதிமுக என்ன சொல்கிறாங்க, திமுகவை பார்த்து நீங்கள் இத்தனை லட்சம் கோடி கடன் வச்சிங்க, நீங்கள் மக்களுக்காக என்ன செஞ்சீங்க, நீங்கள் 525 வாக்குறுதிகள் வந்து கொடுத்தீங்க, ஒரு 10% கூட நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஆளுங்கட்சி தரப்பு என்ன சொல்லுது, நாங்கள் எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிட்டோம், நாங்கள் வந்து ஒரு 80% 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைவேற்றினது மக்கள் முன்னாடி தெரியுதான்னா கண்டிப்பாக வந்து இல்லை. அப்போ அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், இந்த இரண்டு கட்சியிலுமே வந்து மாறி மாறி வந்து ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிட்டு இப்படியே அரசியல் எதிரியாக பாவிச்சு அவங்களாம் வந்து ஆட்சிக்கு வந்தவங்க. மாற்று சக்தியாக யாருமே இல்லை. இப்போ மாற்று சக்தியாக வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க. அவர் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கி ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக இருக்கிறாங்க. தமிழ்நாடு தமிழ் தேசியம், இங்கே யார் வேணாலும் வந்து இங்கே வாழலாம், ஆனால் ஆளக்கூடிய தகுதி எங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த முழக்கத்தோடு அவங்க அரசியலை கொண்டு போகிறாங்க. அவங்கள்ட்ட இளைஞர்களுடைய செல்வாக்கு வந்து இருக்குது. இதை மறுத்து நம்ம பேசவும் முடியாது. ஆனால் சினிமா துறையிலேருந்து அரசியல் துறைக்கு இன்றைக்கி விஜய் வர்றாரு. சினிமாவில் வந்து பூதாகரமாக தெரியும். இன்னைக்கு வெளியில் வந்திருக்காரு அப்படின்னா விஜய் வந்து எப்படி சினிமாவில் இருந்தாரோ அது மாதிரியே வந்து நேரிலும் இருப்பார் அப்படிங்கிற ஒரு ஆதரவு மக்கள் மத்தியில் வந்து இருக்குது. இப்போ விஜய் வந்து எல்லாரும் நம்புகிறாங்க. இப்போ அதிமுக திமுகவுக்கு ஒரு மாற்று சக்தியாக இவர் வருவார் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகிறாங்க. இன்னைக்கு விஜய்க்கு வந்து இளைஞருடைய செல்வாக்கு வந்து நிறையா இருக்குது. இப்போ அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இந்த இரு கட்சிகளுக்கும் வந்து இளைஞர்கள் செல்வாக்கு இருக்கா அப்படின்னா கொஞ்சம் குறைவு தான். தமிழக வெற்றி கழகங்கிற கட்சியை வந்து ஆரம்பித்த பின்னாடி இன்னைக்கு அதிமுக திமுக இன்னைக்கு மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே ரசிகர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே இளைஞர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து விஜயை நோக்கி வந்து நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 40 to 45% Vijay வாக்கு வாங்குவார், வெற்றி பெறுவார், முதலமைச்சராக வருவார்னு சொல்லி ஒரு அரசியல் கருத்து கணிப்பு சமூக வலைதளங்கள் பரவுது இல்லையா? இந்த 40 to 45% வாக்குகள் வந்து எப்படி வாங்குவார் அப்படின்னா அதிமுகவினுடைய அடிப்படை ஓட்டு, திமுகவினுடைய அடிப்படை ஓட்டு, மற்ற கட்சிகளுடைய இப்போ காங்கிரஸாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இப்படி கட்சிகளுடைய ஒரு அடிப்படை வாக்குகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்குன்னா சாலிடாக அவங்களுக்கு ஒரு 5% வாக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? இப்போ காங்கிரஸ் இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு 2% வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. பிஜேபி வந்து ஒரு 2% இருக்குது, அதிமுகவுக்கு இத்தனை சதவீதம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அதே மாதிரி அந்த அந்த கட்சிகளுக்கான அந்த சின்னங்களுக்கான விழுகக்கூடிய அந்த வாக்குகளை விஜய் வந்து உடைப்பாரானா கண்டிப்பாக உடைப்பார். அந்த வாக்குகள் வந்து விஜய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டணி பலம்னு ஒன்று இருக்குது. இப்போ விஜய்கிட்ட வந்து கூட்டணி பலம் இன்னைக்கு இல்லை. இப்போ தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி யாரும் கூட்டணிக்கு போக தயாராக இல்லை. புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, இன்னும் மக்களை சந்திக்கலை, இத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டு யாருக்குமே வந்து தெரியாது. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட எதை நம்பி வந்து நம்ம வந்து கூட்டணி வைக்கிறது, அவருடைய வாக்குகள் வந்து நமக்கு வந்து சாதகமாக மாறுமா? ஒரு கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா இத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சாதான் அந்த சதவீத வாக்குகள் வந்து நம்ம கூட்டணி சேரும்போது அந்த வாக்குகள் நமக்கு வந்து வந்து சேரும் அப்படின்னு சொல்லிவிட்டு நினைப்பாங்க. இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது விஜயை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மக்கள் செல்வாக்கு இருக்குது. இப்போ ஒரு அவர் போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய செல்வாக்கு இருக்குது. பொதுமக்களும் வந்து விஜய் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதிமுக திமுகவுன்னு ஒரு மாற்று சக்தியாக அன்னைக்கு வந்து விஜய் வர்றாரு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு ஆரவாரம் இருக்குது, ஒரு வரவேற்பு இருக்குது. அப்படி இருந்தும் விஜய் வந்து ஒரு கூட்டணியை, மெகா கூட்டணியை உருவாக்க முடியல அப்படின்னா புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு இதில் தான் யாருமே அந்த கூட்டணிக்கு போகல. அதிமுகவுடைய பிளவு வந்து இன்னைக்கு எல்லா கட்சிகளுக்குமே வந்து சாதகமாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி நாங்கள் யாரையுமே இணைக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டார் இல்லையா? இப்போ டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இவங்க என்ன பண்ணுவாங்க, கூட்டணி வைக்கிறது, யாரோட கூட்டணி வைக்கணும்னு தான் சொல்லி பார்ப்பாங்க. இப்போ வந்து டிவிக்கு தமிழக வெற்றி கழகத்தோடு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒரு கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும், தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பலமான ஒரு கட்சியாக ஒரு கூட்டணியாக மாறிடும் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைஞ்சாங்க அப்படின்னா. இது வட மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து இவர் அன்புமணி ராமதாஸ் வந்து முழுக்க முழுக்க திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார். ஆனால் அதிமுகவுக்கு பக்கம் போவாரா அப்படிங்கிறது தெரியல. அன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி இரு பிளவாக வந்து இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒரு பிளவு வந்து இது தமிழக வெற்றி கழகத்தோட இணைஞ்சாலுமே வந்து அதுவும் ஒரு பலமான ஒரு கூட்டணியாக மாறும். தேமுதிக வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்புற மாதிரி இல்லை. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஒரு ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு தர்றேன் நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாலுமே ஏற்கனவே அதை தான் சொல்லி ஏமாற்றிட்டீங்க, திரும்பவும் அதை சொல்லி நீங்கள் என்னை ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் தமிழக வெற்றி கழகம் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்போ தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இன்னும் வந்து கூட்டணி ஆட்சியை விரும்பக்கூடிய கட்சிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவருமே வந்து விஜய் நோக்கி நகருக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி கட்சிகள்லாம் வந்து கூட்டணி அமைச்சு ஒரு பலம் பொருந்திய ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக திமுகவுடைய அந்த அடிப்படை வாக்குகள் வந்து உடையும். அதிமுக திமுக தான் கட்டமைப்பு இருக்குது கிராமங்கள் தோறும். விஜய்கிட்ட வந்து கட்டமைப்பு இல்லை. இவர் வந்து அதிமுக திமுகவை தேர்தல் நேரத்தில் இவரால் வந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு வந்து பெரும்பாலும் வந்து சொல்கிறாங்க. கட்டமைப்பு இல்லாத இடங்களில் கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. ஒரு கிராமம்னு இருந்ததுன்னா 20 பேர் கூடவா ரசிகர்களாக இருக்க மாட்டாங்க. அப்படி அவங்க வந்து அந்த ஓட்டை வந்து கேன்வாஸ் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வாக்குகளை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு விடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த கட்டமைப்பு இல்லை, பூத்துக்கு ஆள் இல்லை, அதனால் வந்து விஜய்க்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறதெல்லாம் தவறு. கட்டமைப்பு இல்லாட்டாலும் விஜய்க்கு விழுகக்கூடிய வாக்குகள் கண்டிப்பாக வந்து விழும். அப்போ இந்த எல்லா கட்சிகளுமும் வந்து ஒன்று சேரும்போது அதிமுக திமுக அப்படின்னுடைய அவங்க அடிப்படை வாக்குகளை வந்து உடச்சி வெளியில் வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக விஜய்க்கு வந்து ஒரு 40 to 45% இந்த அரசியல் கருத்து கணிப்பு போடுறாங்க இல்லையா, அது மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னா விஜய் வந்து 2026 சட்டசபை தேர்தலில் தன்னுடைய பலம் என்ன அப்படின்னு சொல்லி நிரூபிக்கத்தான் முடியுமே தவிர சீட்டாக வந்து மாற்ற முடியாது. இப்போ ஒரு எம்எல்ஏவை வந்து உருவாக்க முடியாது. கூட்டணி பலம் பொருந்திய ஒரு கட்சியாக இது தமிழக வெற்றி கழகம் தேர்தல் களம் நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் அது வந்து சீட்டுகளை பிடிக்க முடியும், எம்எல்ஏக்களை வந்து உருவாக்க முடியும். இப்போ அதிமுக திமுக ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு பலம் பொருந்திய கட்சி தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதிமுகவினுடைய பலவீனம் திமுகவுக்கு வந்து சாதகமாக இருந்தாலும் திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால அதனுடைய எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் வந்து இருக்குது. இப்போ இளைஞர்களுடைய செல்வாக்கு அப்படின்னா இரண்டு கட்சிகளுக்கு தான் இருக்குது. ஒன்று நாம் தமிழர் கட்சி, இன்னொரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகம். இந்த இளைஞர்களை எப்படி மீண்டும் வந்து கவர்றார் அப்படிங்கிறது தான் விஜயனுடைய ஒரு டாஸ்காக இருக்குது. ஏன்னா இளைஞர்களுடைய செல்வாக்கு தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதிமுகவுக்கு இளைஞர் செல்வாக்கு கிடையாது. இளைஞர்களுடைய வாக்குகளை தக்க வைக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எதுவுமே வந்து செய்யவும் கிடையாது. அவர் நம்ம பொதுச் செயலாளராக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து கட்சியை வந்து வழிநடத்திட்டு போகிறாரு. இப்போ அதிமுக, திமுக, இது விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், இடது கம்யூனிஸ்டு, வலது கம்யூனிஸ்டு, இந்த மாதிரியான கட்சிகளுக்குடைய அந்த அடிப்படை வாக்குகளை வந்து சிதறடித்து அந்த வாக்குகளை உடச்சி விஜய் வாங்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் சொல்கிற மாதிரி 2026 முதல்வராவதற்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதை உடைக்கணும். உடைச்சா மட்டும்தான் இது வந்து சாத்தியம். அப்படி இல்லைன்னா வந்து சாத்தியம் கிடையாது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து அவங்க வந்து தவெகவில் வந்து இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கூட்டணியை உருவாச்சு அப்படின்னா அதிமுகவுக்கு சரியான அடிதான். 2021 திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க, 50% 60% எடுத்தா வந்தாங்க. அவங்களும் வந்து ஒரு 40 to 45% எடுத்தா வந்து ஆட்சியை வந்து அமைச்சாங்க. அதே மாதிரி ஆட்சியை அமைப்பதற்கு அறுதி பெரும்பான்மையோட ஒரு ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னா குறைந்தது 40 to 45% வாக்குகள் வந்து வாங்கியாகணும். ஏன்னா இங்கே போட்டிகள் வந்து பலமாக இருக்கும். அதிமுக பிஜேபியோட ஒரு போட்டியை பலமாக கொண்டு போவாங்க, பணபலத்தோடு கொண்டு போவாங்க. திமுக என்ன நினைப்பாங்கன்னா பணபலத்தோடும் அதிகார பலத்தோடும் வந்து கொண்டு போவாங்க. நாம் தமிழர் கட்சி இளைஞர் முழுக்க முழுக்க இளைஞர்களை குறிவைத்து தமிழ்நாடு, தமிழ் தேசியம், இது இங்கே பலரும் வந்து வாழலாம், ஆனால் ஆளக்கூடிய தகுதி எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கொள்கை கோட்பாட்டோடு அவங்க வந்து அரசியலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. விஜய் அதிமுக திமுகவினுடைய கோர் ஓட்டில் உடைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக முதல்வராவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம்.